ஏய் இந்த பக்கம் வெட்றா ஆ இந்த பக்கம் போதும்டா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு அத மாதிரி ஆக்கிடாதா ஹ ஹ இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி ஆளருவா ஆ ஏ டே நா குத்துருத்தி அண்ணே யாருடா அவன் குப்பு சாமி

நீ நீங்க வேண்டாங்க நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும் வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் உன்னை வெட்டியே கொள்ளு பிடி போட துண்ட கிள போடுற அப்படியே போட அம்மணி அம்மணி கேடுங்க அம்மா இருக்காங்களா அம்மா இங்க மேவர தோட்டத்துக்கு போயிருக்காங்க சேத்த நேரத்துல வந்துருவாங்க சின்ன மாட்டுக்குட்டால் இருக்குது வேணா போய் பாருங்க வாடா அப்பனு சின்ன தம்பியை பாத்துட்டு போலாம் ஐயோ அம்மா அந்த ஆளை பார்க்க நான் வரல ஏண்டா உனக்கு அறிவு என்ன கெட்டா போச்சு அவங்க பணம் இருக்கிறவங்கடா நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனோம் எனக்கு வேலை கிடைக்கலாம்னு வரல நான் வரல டே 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 கும்பிடுறம்மா என்ன விஷயம் ஆனமலை எஸ்டேட்ல இருந்து அந்த இது வந்திருக்குதுங்க அதான் ஐயோ வாய்க்குள்ளே நுழைய மாட்டேங்குதே சொல்லண்டா இன்டர்வியூங்க அப்படின்னா இன்டர்வியூங்கிறது வேலைக்கு ஆள் எடுக்கிறதுங்க நம்ம ஜமீன் மாதிரி இருக்குங்க பெரிய எஸ்டேட்டுங்க எல்லாத்தையும் ஒரே ஆள் கவனிக்க முடியாதுங்கிறதுக்காக அஞ்சாறு படிச்சவங்க வேலைக்கு சேர்த்துக்கிறவங்க படிச்சவங்க வேலைக்கு இருந்தா எல்லாத்துக்கும் சௌரியம் தானுங்க

முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன பேர் என்னன்னு கேளுங்க அப்புறமா என்ன படிச்சிருக்கான்னு கேளுங்க இது எனக்கு தெரியாதா உட்கார இங்க உன் பேர் என்ன ஜாக்கி பெர்னாடஸ் டிசில்வா ஜாக்கி பெர்னாடஸ் டிசில்வாங்க ஆமா இவன் என்னடா சொல்றான் இவன் இங்கிலீஷ் கரநாட்ட இருக்கு இவனை தள்ளி நீ பாட்டுங்க பி ஏ படிப்பு கம்மி இவனை ஓரமா நிப்பாட்டுங்க நீ அந்த பக்கம் பையன் இல்ல என்ன படிச்சிருக்க

நீங்க படிச்சிருக்கியா mm. <laughs> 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 <laughs>

படிச்சிருக்க பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியல நம்ம வேலை செய்ய எல்லாரும் படிச்சா மட்டும் பத்தாது கொஞ்சம் அறிவும் வேணும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா இதனாலதான் உங்களுக்கு முன்னாடி இவங்க தலையிடுறது கூட லைக்